அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து பிரெட் அல்வா தாங்க செய்ய போகிறேன். முஸ்லீம்ஸ் வீட்டு கல்யாணத்தில் இந்த பிரெட் அல்வா இல்லாத விருந்தே நீங்கள் வந்து பார்க்க முடியாது. அவ்வளோ ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. ஃபைனலாக நம்ம விருந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த பிரெட் அல்வா ஒரு வாய் சாப்பிட்டோன்னா அவ்வளோ ஒரு அமிர்தமாக இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி வாங்க, அதை தான் நான் வந்து இன்றைக்கி செய்ய போகிறேங்க. சிம்பிளாக நம்ம வந்து செஞ்சிடலாம். அதுக்கு வந்து ஒரு ப்ரெட்டு பாக்கெட்டு எடுத்திருக்கேன். சின்ன குட்டி குட்டி ப்ரெட்டாக பார்த்து ஒரு பாக்கெட் எடுத்திருக்கேங்க. இப்போ ஒரு பேனில் வந்து நம்ம ஃபுல்லாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயை ஓரளவுக்கு நல்லா மீடியமாக நீங்கள் வந்து ஹீட் பண்ணிவிட்டு நம்ம வச்சிருந்த ப்ரெட்டை எடுத்து ஒன்று ஒன்றா போட்டு நீங்கள் வந்து பொரிச்சு எடுத்துருங்க. எண்ணெய் நல்லா ஹீட்டாக இருக்கும்போது நீங்கள் இந்த ப்ரெட்டை பொரிக்கும் போது எண்ணெய் உங்களுக்கு அதிகமாக இழுக்காது. நீங்கள் எண்ணெய் ஹீட் இல்லாத இந்த ப்ரெட்டை பொரிச்சிங்கன்னா அந்த ப்ரெட்டு ஃபுல்லாக எண்ணெய் நிறைய நமக்கு வந்து சேர்ந்த மாதிரி ஆகிடுங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு ப்ரெட்டாக நம்ம வந்து போட்டு பொரித்து எடுத்துட வேண்டியதுதான். பொரித்த ப்ரெட்டை எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அது ஆறிக்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நான் வந்து ஒரு தாளிக்கிற கரண்டியை வந்து ஸ்டவ்வில் வச்சிடுறேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம வந்து தேவையான முந்திரி பருப்பு, திராட்சை, உங்கள்கிட்ட எந்த நட்ஸும் இருக்கோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். நம்ம விருப்பம் தாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ, அதிகமாக தேவைனாலும் அதிகமாக நட்ஸு சேர்த்து நீங்கள் வந்து இதை மாதிரி நெய்யில் பொரித்து அப்படியே எடுத்து வச்சுருங்க. இப்போ அதே பேனில் ஒரு கப் அளவுக்கு நான் வந்து ஒயிட் சுகர் சேர்த்துட்டு 2 கப் அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து மெஷர்மெண்ட் கப்பால் அளந்து சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட டம்ளர் கிண்ணம் எது இருந்தாலும் நீங்கள் அதில் வந்து சேர்த்து அளந்துக்கலாங்க. 1க்கு 2ன்ற அளவு தண்ணி ஊற்றி சர்க்கரையை கரைச்சிட்டு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன் ஃப்ளேவருக்கோசரம். இப்போ வந்து பொரித்து வச்சிருந்த ப்ரெட் துண்டுகளை போட்டு நம்ம வந்து அந்த கரண்டியாலேயே நல்லா மேஷ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், நல்லா நீங்கள் வந்து அந்த கரண்டியாலேயே நல்லா குத்தி விட்டீங்க அப்படின்னாக்கா எல்லாம் நல்லா சேர்ந்தா மாதிரி நமக்கு வந்து அந்த ஒயிட் சுகரோடு வந்துடுங்க. சரியான அளவில் இருக்குது பார்த்தீங்களா நம்ம கன்சிஸ்டன்சி. தண்ணியும் நீங்கள் அதே சமயம் ஈக்குவலாக ஊற்றினா தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ இந்த சமயத்தில் இதே மாதிரி ஒரு டைம் இல்லாட்டி 2 டைம் நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து திரும்ப நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் பால்கோவா நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இன்னும் டேஸ்ட் வந்து உங்களுக்கு கூடுதலாகவே இருக்கும். நான் அதெல்லாம் சேர்க்கலை. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து பொரித்து வச்சிருந்த நெய்யில் பொரித்து வச்சிருந்த முந்திரி திராட்சை எடுத்து நம்ம அதோடு சேர்த்துக்க வேண்டியதாங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு சூப்பரான டேஸ்ட்டில் நமக்கு வந்து ப்ரெட் அல்வா வந்திருக்குன்னு. அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. நான் செஞ்ச உடனே எல்லாருமே வீட்டில் காலி பண்ணிட்டாங்க. ஒரு பிரியாணியோட நீங்கள் வந்து இதை சாப்பிடும்போது சொல்லவே தேவையில்லைங்க, அட்டகாசமாக இருக்கும். அப்படியே ஒரு பிளேட்டில் வச்சு நான் வந்து சர்வ் பண்ண போகிறேன். இந்த முந்திரி பருப்போடு எடுத்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு தெரியுமா. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பயிர் வச்சு ஒரு ஹெல்த்தான லட்டு தாங்க செய்ய போகிறேன். குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு இந்த ஒரு 2 லட்டு நீங்கள் செஞ்சு கொடுங்களேன். அவ்வளோ சத்துக்களும் உங்களுக்கு வந்து நல்லா ஃபுல்ஃபில்லாக ஆகிடும். நம்மளும் நிறைய சாப்பிட்லாங்க. ஊட்டச்சத்துக்கள் நிறைய மிகுந்த லட்டு தான். இப்போ அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு அரை கப் அளவுக்கும் நான் வந்து பச்சை பயிர் எடுத்துக்கிறேங்க. இது வந்து ஒரு 7 உருண்டை தான் நம்ம வருவோம். நம்ம கொஞ்சமான குவான்டிட்டியில் தான் நான் வந்து செய்ய போகிறேன். நல்ல ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் கலர் மாறி வரணும். அதே சமயம் நல்ல வாசனையாக வரணும். உங்களுக்கு நம்ம வறுக்கும் போதே இந்த பச்சை பயிர் நல்ல வாசனை வருங்க. அந்த மாதிரி வர வரைக்கும் நீங்கள் வந்து வறுத்து எடுத்துருங்க. அதே சமயம் நமக்கு வந்து கருக்கும் விட்டுறக்கூடாது.
பாருங்கள், இந்த மாதிரி கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வரும். இன்னும் ஒரு நிமிஷம் நமக்கு நல்லா வறுத்தோம்னா நல்லா இந்த மாதிரி கலர் உங்களுக்கு வந்துடுங்க. இப்போ வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி நம்ம ஆற வச்சிடலாம். இது அப்படியே ஆறிக்கிட்டே இருக்கட்டும். நல்லா ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அதோட ஃப்ளேவருக்கோசரம் ஒரு 2 ஏலக்காய் மட்டும் சேர்த்து நல்ல ஒரு நைஸ் பவுடராக நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அவ்வளோதாங்க. ஒரு பவுலில் நான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி நல்லா நைஸாக நீங்கள் வந்து அரைச்சிக்கோங்க. நம்ம லட்டு பிடிக்கிறதுக்கு கரெக்டாக உங்களுக்கு வருங்க. இப்போ திரும்ப அதே பெண்ணை நம்ம வந்து ஸ்டவ்வில் வச்சிடலாம். இப்போ வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். இந்த சமயத்தில் வந்து உங்கள்கிட்ட வேறு எந்த நட்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து முந்திரி பருப்பு மட்டும் ஒரு 10 பயிர் இருக்கும், நான் வந்து உடச்சி அதோடு சேர்த்துருக்கேன். ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நீங்கள் வந்து அந்த நெய்யிலே அந்த முந்திரி பயிரை நல்லா வறுத்து அந்த மாவோடு நம்ம வந்து சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்ததும் மாவோடு சேர்த்துருக்கேன். நல்ல ஃப்ளேவர் சூப்பராக இருக்குங்க. ஒரு ஸ்பூன் வச்சு இந்த சமயத்தில் நல்லா நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. அந்த மாவோடு அந்த நெய் எல்லாத்தையும் நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பச்சை பயிர் வந்து நீங்கள் வந்து உடல் எடை குறைக்கணும் அப்படின்னா கூட நீங்கள் வந்து இது ஹெல்ப் பண்ணுங்க. நமக்கு வந்து ரத்த ஓட்டத்தை சரியாக வச்சுருக்கோம், சுகர் அளவை கரெக்டாக வச்சுருக்கோம். நமக்கு விட்டமின் B6லாம் இதில் நிறையவே இருக்குது. இரும்பு சத்து, பொட்டாசியம் எல்லாமே நிறையவே இருக்குங்க இதில். பாருங்கள், திரும்ப அதே பேனில் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்து ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த வெல்லத்தை மட்டும் நம்ம வந்து கரைச்சிக்கலாம். இதில் வந்து பாகுபதெல்லாம் நமக்கு எதுவுமே வர தேவையில்லை. அந்த கட்டிகளை எல்லாம் நான் வந்து உடச்சி விட்டுட்ருக்கிறேன். பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து அதில் ஒரு கரண்டியில் எடுத்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை ஒரு சரியான பதத்துக்கு, ஒரு லட்டு பிடிக்கிற பதத்துக்கு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த நெய்யோடய நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ தான் நான் வந்து அந்த வெள்ளை கரைசல் கொஞ்சமாக எடுத்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஊற்றும் போதே உங்களுக்கு வந்து அந்த வெள்ளை கரைசல் தெரியுங்க. நான் வந்து சேர்த்ததோட அளவு கரெக்டாக இருந்துச்சு. எனக்கு ஒரு 1.5 கரண்டி அளவுக்கு நமக்கு வந்து வந்துச்சு. எல்லாத்தையும் நான் வந்து சேர்த்துட்டேன். இப்போ கையை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் உங்களுக்கு வந்து சூடாக வெத வெதன்னு சூடு இருக்கும்போதே நீங்கள் வந்து லட்டு பிடிச்சிட வேண்டியதாங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான டேஸ்ட் இருந்துச்சுங்க. பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வரத்துக்குள்ளே நீங்கள் இந்த ஹெல்த்தான லட்டை செஞ்சு கொடுங்களேன், பிள்ளைங்க விரும்பி சாப்பிட்ருவாங்க. நம்ம கடையெல்லாம் போய் வாங்காது, வீட்லேயே இந்த மாதிரி ஹெல்த்தாக நீங்கள் வந்து ரெசிபிஸ் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு கொடுங்களேன். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் வந்து உருண்டைகள் பிடிச்சிக்க வேண்டியதாங்க. கரெக்டாக எனக்கு ஒரு அரை கப்பு பச்சை பயிருக்கு ஒரு 7 உருண்டைகள் வந்துச்சு. செஞ்ச உடனே எங்கள் வீட்டில் எல்லாமே காலி ஆயிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நான் இன்றைக்கி வெளியில் ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க செய்ய போகிறேன். ஈவினிங் டைமில் ஒரு கப் ஆஃப் காஃபியோட நீங்கள் இந்த ஸ்நாக்ஸை ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ ஃபுல்ஃபில்லாக இருக்கும். ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு செஞ்சிடலாங்க. அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து நம்ம வீட்டில் நார்மலாக எப்போயுமே அரைச்சி வச்சுருப்போங்க இட்லி மாவு. அந்த இட்லி மாவு இருந்தாலே போதும். அது வந்து ஒரு 5 குழிக்கரண்டி நான் வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ஒரு 2-3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் வந்து செஞ்சிட்ருக்கேங்க. ஒரு 5 கரண்டி எடுத்தால் போதுமானதாக இருக்கும். இப்போ அதோடய ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் ரவா நம்ம வந்து சேர்த்துக்கலாம்.
ரவையை சேர்த்துட்டு அதோடையே ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து அரிசி மாவு சேர்த்துக்க போகிறோங்க. இதில் உப்புலாம் நீங்கள் இந்த சமயத்தில் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஏன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து இட்லி மாவில் உப்பு போட்டு தான் நான் வந்து கலந்து வச்சுருக்கேன். நீங்கள் சப்போஸ் உப்பு போடலை அப்படின்னா நீங்கள் இந்த சமயத்தில் சேர்த்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம ரவையும் இந்த அரிசி மாவும் சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல கிறிஸ்பியாகவும் சூப்பராகவும் இருக்கும் நம்ம இந்த ஸ்நாக்ஸு. பாருங்கள், ஒரு திக்கான பேட்டருக்கு நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இதோடு நம்ம சேர்க்க வேண்டிய பொருள் எல்லாத்தையும் நம்ம வந்து சேர்த்துட போகிறோங்க. இப்போ வந்து அதில் ஒரு அரை கப்பு அளவுக்கு நான் வந்து வெங்காயம் நைஸாக அரிஞ்ச வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். ஒரு கேரட், ஒரு மீடியம் சைஸ் கேரட்டு திருவி வச்சுருந்ததை அதையும் சேர்த்துக்கிறேங்க. ஒரு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சமயத்தில் இந்த வெஜிடபிள்ஸ்க்கு தேவையான உப்பு மட்டும் நான் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து கையை வச்சு நல்லா நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க அந்த மாவோட. இதில் தண்ணியெல்லாம் நீங்கள் எதுவுமே காட்டக்கூடாதுங்க. நம்ம அந்த வெங்காயத்தில் இருக்க தண்ணி, நம்ம அந்த மாவில் இருக்க தண்ணியே போதுமானதாக இருக்கும். பாருங்கள், கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணதும் உங்களுக்கு கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தான் இருக்கும். இது அப்படியே நான் வந்து ஒரு 10 நிமிஷம் இல்லாட்டி ஒரு அரை மணி நேரம் நான் அப்படியே மூடி வச்சுட்டு போகிறேன். ஏன்னா அந்த மாவோட ரவா நல்லா ஊறி வந்துருக்கும். அப்போ தான் உங்களுக்கு வந்து டேஸ்ட்டு நமக்கு வந்து நல்லா இருக்குங்க. இப்போ எண்ணெயே ஒரு பேனில் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு போண்டா மாதிரி அப்படியே போட்டுக்க வேண்டியதாங்க. நிறைய ஸ்நாக்ஸ் ரெசிபி நம்ம சேனலில் ஏற்கனவே நான் வந்து நிறைய போட்டிருக்கேங்க. இது ஒரு வித்தியாசமாகவும் சூப்பராகவும் சிம்பிளாக நம்ம வந்து செஞ்சிடலாம். ஈஸியாக நம்ம வந்து சோம்பேறித்தனம் இல்லாத நம்ம ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணுன்னு இருக்கும்போது கடையில் போய் வாங்கி சாப்பிடாத நீங்கள் வீட்லேயே இது மாதிரி ஈஸியாக செஞ்சு சாப்பிட்டுடலாங்க. பாருங்கள், நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்மளா பொன்னிறமாக உள்ள மாவு வெந்து வர வரைக்கும் நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்துட வேண்டியது தான். கொஞ்சம் கூட உங்களுக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாதுங்க. அவ்வளோ கிறிஸ்பியாகவும் அட்டகாசமான டேஸ்ட்டில் இருந்துச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் வந்து பொரிஞ்சு வந்தது நீங்கள் வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். இதேமாதிரி இன்னொரு பேட்ச் மட்டும் தான் எனக்கு வந்து வந்துச்சுங்க. ஒரு அதான் 3 பேர் 4 பேர் சாப்பிட்லாம் நம்ம தாராளமாக. ஒரு கப் ஆஃப் காஃபியோடு நீங்கள் இது வந்து ரெடி பண்ணி பாருங்களேன். எங்கள் ஊரில் நல்ல மழை பெஞ்சிட்ருக்குங்க. இந்த மாதிரி கிளைமேட்டில் ஒரு ஈவினிங் டைமில் நம்ம ஸ்நாக்ஸ்க்கு இந்த மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அதே மாதிரி செகண்ட் பேட்சும் நான் வந்து போட்டு எடுத்துட்டேங்க. அவ்வளோதான். இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். நம்ம சூடாக எடுத்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கையில் எடுக்கும்போதே நம்ம வந்து அவ்வளோ கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க. பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னு. அப்படியே சூடாக எடுத்து சாப்பிடும்போது சான்ஸே இல்லை, சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் திரும்ப திரும்ப செய்ய சொல்லுவாங்க, நல்லாயிருக்குங்க. பச்சை பயிறு வச்சு ஹெல்த்தான ஒரு பணியாரம் தாங்க செய்ய போகிறேன். அவ்வளோ அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குங்க. சிம்பிளாக நமக்கு பச்சை பயிறு ஒரு கப்பு இருந்தாலே போதும், நீங்கள் ஈஸியாக செஞ்சிடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ் கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாங்க. இல்லாட்டி குழந்தைங்களுக்கு கூட ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியை நீங்கள் வச்சு கொடுத்து அனுப்பலாம். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து ஒரு குக்கரில் ஒரு கப் அளவுக்கும் நான் வந்து பச்சை பயிறு எடுத்துக்கிறேங்க. இந்த பச்சை பயிறு வந்து ஒரு 150 கிராம் அளவுக்கு இருக்கும். இப்போ எல்லாத்தையும் ஒரு குக்கரில் சேர்த்துட்டு நம்ம வந்து வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வறுத்துட்டு நம்ம செய்யும்போது உங்களுக்கு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்குங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் கருக விட்டுறாத, நல்லா சூடேற வரைக்கும் மட்டும் நீங்கள் வறுத்தா போதும். பாருங்கள், இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. அதை வறுத்துட்டு நம்ம வந்து ஒரு 2-3 தண்ணி ஊற்றி நல்லா கழுவி க்ளீன் பண்ணி அலசி எடுத்துகிட்டு வந்துடணும். எந்த ஒரு கல்லுகள்லாம் இருக்கக்கூடாது. ஒரு சில ஷாப்பில் நீங்கள் வாங்கினீங்கன்னா கல்லெல்லாம் இருக்கும். அந்த கல் இல்லாத எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும்.
இப்போ அந்த பருப்பு மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. மூடி போட்டு விசில் வச்சு நான் வந்து ஒரு 3 விசில் இல்லாட்டி ஒரு 4 விசில் விட்டு எடுத்துகிட்டு போகிறேன். கரெக்டாக எப்படி ஒரு 4 விசிலாவது ஆகும் நமக்கு இது வெந்து வரத்துக்கு. இது வந்து ஒரு ஈஸியான ஸ்நாக்ஸ் ரெசிபியும் கூடங்க. அதே சமயம் நமக்கு ஹெல்த்தாகவும் இருக்கும். இந்த பச்சை பயிரில் நமக்கு ப்ரோட்டீன் சத்து, நார் சத்துலாம் நிறையவே இருக்குங்க. பாருங்கள், நல்லா ஒரு கரெக்டாக ஒரு 4 விசில் கழிச்சு தான் நான் வந்து பார்த்துருக்கேன். நல்லா வெந்து வந்திருக்கு. 90% நல்லாவே வெந்துருச்சு. இப்போ எக்ஸஸாக இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் ஃபுல்லாக நான் வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு பவுலில் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து உங்களுக்கு கொஞ்சம் கூட இருக்கக்கூடாதுங்க. எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஃபில்ட்ரு பண்ணிடணும். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கொஞ்சம் லேசாக நீங்கள் வந்து மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா அந்த சூடு இருக்கும்போதே லேசாக தான் நான் வந்து செஞ்சிட்ருக்கேன். இப்போ அதில் வந்து ஒரு கப்பு துருவிய தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஏலக்காய் தூள் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு நம்ம அந்த ஸ்வீட் காட்டுறதுக்கோசரம் எடுத்துருக்கேங்க. இப்போ ஒரு கப்பு நம்ம பச்சை பயிறு எடுத்து ஒரு கப்பு வெல்லத்தை வந்து கையாலேயே பிடிச்சி வச்சுருக்கேன் நான். இந்த வெல்லத்தில் வந்து கல் மண் தோசைலாம் எதுவுமே இருக்காதுங்க. நீங்கள் அந்த மாதிரி வெல்லமாக பார்த்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்கள்கிட்ட நாட்டு சர்க்கரை இருந்தாலும் நீங்கள் வந்து வீட்டில் அப்படியே எடுத்துக்கலாம். எல்லா பொருளையும் சேர்த்துட்டு அந்த ஸ்பூன் வச்சே மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நம்ம இப்போ வெல்லம் சேர்த்த உடனே உங்களுக்கு கொஞ்சம் வந்து இலகல் கொடுக்கும். அதனால தான் நமக்கு வந்து பச்சை பயிரை நம்ம ஃபுல்லாக தண்ணி இல்லாத, கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத நீங்கள் வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடணுங்க. ஏன்னா ரொம்ப தண்ணி ஆகிடுச்சுன்னா நமக்கு வந்து செய்யறதுக்கு வராது இந்த ரெசிபி. கையை வச்சு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்றாங்க நான். இப்போ இருந்தாலும் நான் வந்து வெல்லம்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்குது. நான் அதனால் ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு 2 பல்ஸ் மட்டும் விட்டு நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாமே அரைஞ்சி வந்துடுச்சு. சேர்த்துட்டு ஒரு பவுலில் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேங்க. உங்களுக்கு இலகலாக இருக்கிற மாதிரி இருக்கும், நம்ம செய்யும்போது கரெக்டாக வந்துடும். இப்போ அதுக்கு வந்து இப்போ ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவும் ஒரு அரை கப்பு அரிசி மாவு சேர்த்து நம்ம வந்து அதில் டிப் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த மாவில் டிப் பண்ணி தான் நம்ம வந்து செய்ய போகிறோங்க. தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் மாவை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மாவு வந்து உங்களுக்கு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மாவில் கொஞ்சமாக எடுத்து அது மேலே ஊற்றி அப்படியே மாவை எடுத்துட வேண்டியதுதாங்க. ஒரு குழிப்பணியார கல் வந்து ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து ஒரு அரை அளவுக்கு ஊற்றிருக்கேங்க. ரெடி பண்ணதை வச்சு கொஞ்சமாக நம்ம மேலே எடுத்து வச்சிடலாம். மேலே கொஞ்சமாக நீங்கள் மாவு அப்படியே தூக்கின மாதிரி ஊற்றி விட்டுருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அதே மாதிரி எடுத்து நீங்கள் எல்லா குழியிலையும் நீங்கள் வந்து வச்சுருங்கங்க. உங்களுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி இலகலாக இருக்குது, நம்மளால் செய்ய முடியாதுலாம் நீங்கள் நினைக்காதீங்க. கரெக்டாக நமக்கு சரியாக வெந்து வரும்போது உங்களுக்கு சரியான பதத்தில் நமக்கு வந்து வெந்து வந்துடும். பாருங்க, லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா உள்ளெல்லாம் நல்லா மாவு வெந்து வர வரைக்கும் நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்துட வேண்டியதுதாங்க. அட்டகாசமான சுவையில் இருந்துச்சுங்க. செஞ்ச உடனே எல்லாமே எங்கள் வீட்டில் காலி பண்ணிட்டாங்க. பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது கூட நீங்கள் இந்த ஸ்நாக்ஸை செஞ்சு கொடுக்கலாம். இந்த பச்சை பயிரை நமக்கு வந்து உடல் எடையெல்லாம் நம்ம வந்து குறைக்கிறோம் அப்படின்னாக்கா நீங்கள் இந்த பச்சை பயிர் உணவு அடிக்கடி சேர்த்துக்கோங்க. காலையில் வெறும் வயிற்றுல கூட நீங்கள் முளைக்கட்டி கூட வச்சு சேர்த்து சாப்பிட்லாம்.
பாருங்கள், அதை எடுத்துட்டேன். எல்லாமே நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வந்துச்சு. இந்த மாதிரி இருக்கிற பேட்ச்சு இன்னொரு பேட்ச் வந்துச்சு எனக்கு, அதையும் போட்டு நான் வந்து எடுத்துகிட்டு போகிறேங்க. பருப்பு ஐட்டம்லாம் குழந்தைங்களுக்கு நீங்கள் அடிக்கடி உணவில் சேர்த்து கொடுங்க. குழந்தைங்க அப்போ தான் ஹெல்த்தாக இருப்பாங்க. விளையாடுறதுக்கும் நல்லா உங்களுக்கு போன் வெயிட்டு நல்லா இருக்கும் பிள்ளைங்களுக்கு. பாருங்கள், நம்ம சூடாக எடுத்து எப்படி சாப்பிட்டு பார்க்கலாமா எப்படி இருக்குன்னு. சும்மாலாம் சொல்லுங்க, அவ்வளோ அட்டகாசமான டேஸ்ட்டில் இருந்துச்சு.
நான் இன்றைக்கி வீடியோவில் டீ குடிக்கிற டைமில் ஒரு 10 நிமிஷத்தில் ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க செய்ய போகிறேன். சட்டுன்னு நீங்கள் செஞ்செல்லாம் கிறிஸ்பியாக வெங்காயம் போண்டா தாங்க நான் இன்றைக்கி வந்து செய்ய போகிறேன். அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப்பு ஃபுல்லாக நம்ம வந்து நைஸாக அரிஞ்ச வெங்காயத்தை சேர்த்துக்கிறேங்க. ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒன்று ஒன்றா அப்படி இதெல்லாம் நமக்கு வந்தால் நல்லாயிருக்கும். பாருங்கள், கையால் நல்லா அழுத்தம் கொடுத்து நீங்கள் வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபினா நமக்கு இந்த வெங்காயம் போண்டா தாங்க. வீட்டில் இருக்க பொருளை வச்சு சிம்பிளாக நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 பூண்டு பல்லு இருக்கும், தோலோடையே நசுக்கி போட்டிருக்கேன். மல்லி கருவேப்பிலை கொஞ்சமாக நம்ம வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதோடையே இப்போ இதில் வந்து சில்லி ஃப்ளெக்ஸை வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்காங்க. அது ஒன்றும் இல்லைங்க, நம்ம வந்து காஞ்ச மிளகாவே நான் வந்து பொடி பண்ணி தான் சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் கரம் மசாலாவும் ஒரு அரை கப்பு அளவுக்கு கடலை மாவு சேர்த்துருக்கேன். அரை கப்பு கடலை மாவுக்கும் நீங்கள் வந்து 1/4 கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் தூள் உப்பு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு நம்ம சேர்த்து செய்யும்போது உங்களுக்கு மேலெல்லாம் நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வருங்க டேஸ்ட்டு. கையை வச்சு நல்லா அந்த மாவோடு அந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். திரும்ப நம்ம அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ணும்போது தான் அந்த வெங்காயத்தோடு அந்த மசாலா மாவு எல்லாமே நல்லா சேர்ந்து வருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவு ஒரு சரியான பதத்துக்கு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். தண்ணி வந்து அதே சமயம் நீங்கள் வந்து நிறைய சேர்த்துடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தெளித்து தெளித்து மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு சரியான பதம் உங்களுக்கே தெரியுங்க. பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக உருண்டைகள் பிடிச்சி நம்ம வந்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். ஏன்னா இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா எண்ணெய் ஹீட்டானதும் உடனே போட்டு நம்ம ஒன்று ஒன்றா எடுத்துடலாங்க. அந்த சமயத்தில் நீங்கள் வந்து உருண்டை பிடிச்சிருக்காத. பாருங்கள், எல்லாத்தையும் நான் வந்து ரெடி பண்ணிவிட்டு இப்போ ஒரு இரும்பு வாணலில் நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிடலாங்க. எண்ணெயை ஊற்றிட்டு நல்ல எண்ணெய் நமக்கு வந்து ஹீட் ஆகட்டும். ஒரு ஈவினிங் டைமில் ஒரு டீயோட சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் தானேங்க இது. டீயை ஒரு அடுப்பில் அப்படியே வச்சுக்கிட்டே நம்ம இந்த ஸ்நாக்ஸை ரெடி பண்ணிடலாம். அப்படி எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் ஒன்று ஒன்றா ஒரு ஒரு பால்ஸ் போட்டு நம்ம வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்துட வேண்டியதாங்க. ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டாதீங்க, உள்ளே எல்லாம் நமக்கு நல்லா மாவு வெந்து வரணும் இல்லையா. நம்ம எல்லா பால்ஸும் போட்ட உடனே நீங்கள் ஃப்ளேமை வந்து கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு நல்லா திருப்பி திருப்பி போட்டு அப்படியே நல்லா பொன்னிறமாக ஆற வரைக்கும் நீங்கள் வந்து பொரிச்சு எடுத்துருங்க. அவ்வளோ அருமையாக இருக்குங்க. கொஞ்சம் கூட உங்களுக்கு வந்து அந்த வானலில் வந்து நமக்கு வந்து ஒட்டவே விட்டாது. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. செஞ்ச உடனே சூடாக நம்ம வந்து சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது பார்த்தீங்களா. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஸ்நாக்ஸ் நான் வந்து ரெடி பண்ணி செஞ்சு நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய நான் வந்து போட்டிருக்கேங்க.
ஸ்நாக்ஸ்லாம் நம்ம குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்த உடனே நீங்கள் கடையில் போய் வாங்கி கொடுக்காது, வீட்டிலேயே இது மாதிரி சிம்பிளாக அதே மாதிரி ஹெல்த்தாகவும் நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துடலாம். பாருங்கள், நல்ல பொன்னிறமாக ஆனோடனே இந்த மாதிரி வந்த உடனே நீங்கள் வந்து எடுத்துட வேண்டியதுதாங்க. எனக்கு ஒரு 2 பேட்ச் வந்தது. கரெக்டாக நான் செஞ்ச அளவுக்கு எனக்கு ஒரு 10 உருண்டைக்கு மட்டும்தான் வந்ததுங்க. செஞ்ச உடனே எங்கள் வீட்டில் எல்லாத்தையுமே காலி பண்ணிட்டாங்க. அவ்வளோ அருமையாக இருந்துச்சு டேஸ்ட்டு. இந்த சிம்பிளாக செய்யக்கூடிய ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி நீங்களும் இன்றைக்கே கூட ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. வெங்காயம் மட்டும் இருந்தாலே போதும், நம்ம வந்து கடலை மாவு வச்சு நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இருக்கிற செகண்ட் பேட்சும் எடுத்துகிட்டேன். இதுக்கு ஒரு சூடாக நான் வந்து ஒரு இஞ்சி மசாலா டீ போட்டு நம்ம வந்து இந்த ஸ்நாக்ஸை நாங்கள் வந்து சாப்பிட போகிறோங்க. எப்படி இருக்குன்னு இப்போ வந்து டேஸ்ட் பார்க்கலாம். கையில் எடுக்கும்போதே அவ்வளோ தூரம் மேலே கிறிஸ்பியாகவும் சூப்பராகவும் இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.